அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதனால் பெண்கள்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இந்த பதிவில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கூர்மையாக உன்னிப்பாக கவனிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, சமையலறையில் நம்ம சில பொருட்களை சில குறிப்பிட்ட இடங்களில் தான் நம்ம வைக்கணும். ஸ்டார்டிங் ஃப்ரம் நம்ம தண்ணி வைக்கிற குடம், வாட்டர் ஃபில்டரு, ஃப்ரிட்ஜு, அது மாதிரி இந்த எலக்ட்ரிக் அப்ளையன்சஸ்ஸு, நம்ம ஓவன் யூஸ் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அல்லது டோஸ்டரு, சாண்ட்விச் மேக்கரு, இந்த கரண்ட்டில் வேலை செய்யக்கூடிய சில பொருள்களை இந்த இடத்துல தான் வைக்கணும். அதை மாதிரி அம்மிக்கல், ஆட்டுக்கல் இதெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படிங்கிற சில நியதிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம சரியான முறையில் பின்பற்றணும்னா நம்முடைய குடும்பம் வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் போயிட்டுருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை முதற்கொண்டு உப்பு எடுக்கும்போது இப்படி தான் எடுக்கணும், உப்பை இந்த இடத்துல தான் வைக்கணும், அரிசி எடுக்கும்போது சிந்தாமல் எடுக்கணும், அரிசிக்குள்ளார வைக்கக்கூடிய படி நிமிர்த்தி தான் வைக்கணும், அதை வந்து நம்ம கவிழ்த்து போடக்கூடாது, நிமிர்த்தி வைக்கணும். அதுலேயும் கொஞ்சம் அரிசி முக்கால் பங்கு அந்த படியில் வந்து இருக்கணும். பிளாஸ்டிக் படிலாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதை மாதிரி அஞ்சரை பெட்டிகள் பிளாஸ்டிக்கில் பயன்படுத்தவே கூடாது. இதெல்லாம் நான் நம்மளுடைய சேனலில் பல பதிவுகளில் சமையலறை குறிப்புகள், சமையலறைக்கும் ஆன்மீகத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு. பெண்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா சமையலறை முதல்ல சரியான இடத்துல, உங்கள் வீட்டிலேயே சமையலறையில் வந்து தென்கிழக்கு சவுத் ஈஸ்டில் தான் அது இருக்கணும். அந்த சவுத் ஈஸ்டில் இந்தந்த பொருளை இந்தந்த இடத்துல வச்சாதான் நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நான் பல பதிவுகள் சொல்லியிருக்கிறேன். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது அந்த தோசைக்கல், சப்பாத்தி போடுற கல். சில பேர் ஆம்லேட்டுக்கு தனியாக வந்து ஒரு கல் வச்சுருப்பாங்க. தோசை போடுறதுல நம்ம சப்பாத்தி போட முடியாது, திரும்ப நம்ம தோசை போட்டோம்னா அதில் சரியாக வராது. ஸோ நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் பிரித்து பிரித்து வச்சுருப்போம். அதை மாதிரி நல்லா ஃப்ரையு, இப்போ வந்து வாழைக்காய் ஃப்ரை ஆகட்டும், இல்லை பாகற்காய் ஃப்ரைலாம் நல்லா மொர மொரன்னு வரணும்னா அதுக்கு ஒரு தவா வச்சுருப்போம். நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம பிரித்து வச்சுருப்போம் இல்லையா? அது வந்து காஸ்ட் அயனில் இருந்தாலும் சரி, அல்லது நம்ம இந்த மாதிரி நான்ஸ்டிக்கு நிறைய பேர் இன்னமும் பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சுருப்போம். இதெல்லாம் நம்ம எந்த இடத்துல வைக்கணும், குறிப்பாக இந்த தவா, பேனு, கடாயி இதெல்லாம் வந்து நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதையும், அதில் நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஒரு லைக் பட்டனை கொடுத்துட்டு, லைக்கை தட்டி விட்டுட்டு நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு கோர்வையாக சொல்கிறேன். முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடாய், தவா, பேன் இது எல்லாமே உங்கள் வீட்டில் அடுப்போட மேடை எந்த பக்கம் இருக்குதோ, அது எந்த பக்கம் இருந்தாலும் சரி, நீங்கள் போய் நின்று சமைக்கிறீங்க இல்லையா, உங்களுடைய ரைட் ஹேண்ட் சைடில் தான் இந்த பொருள்களை எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்த வச்சுக்கணும். டெய்லி யூஸ்க்கு நம்ம வச்சு எடுப்போம் இல்லை ஒரு இடம், அந்த இடம் வந்து நீங்கள் உங்களுடைய கிச்சனில் போய் நின்றுட்டு கேஸ் அடுப்பை பார்த்துட்டு நீங்கள் சமைக்கிறீங்கன்னா உங்களுடைய ரைட் ஹேண்ட் சைடில் அது வந்து எந்த இடத்துலையாவது நீங்கள் அதை வச்சுக்கலாம்.
ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து தவாவையோ பேனையோ எடுத்து உங்கள் அடுப்பில் வைக்கிற மாதிரி வைக்க வரக்கூடாது அந்த அமைப்பு. ஏன்னா இந்த தவா பேன் எல்லாமே ராகுவோட அம்சமாக கருதப்படுது. ராகு கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த ராகு கேது தான் பொறுப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம வீடே வந்து ஒவ்வொரு மூலையும் ஒவ்வொரு கிரகங்கள், அதை அடிப்படையில தான் நம்ம வாஸ்து எல்லாமே வந்து நம்ம வச்சு நம்மளுடைய வீடை வந்து அமைக்கிறோம். நம்ம கட்டும்போது அப்படிதான் அமைக்கிறோம். அதனால இது வாஸ்துவை குறிக்கக்கூடிய பொருளாக இருப்பதால உங்களுடைய வலது கை பக்கத்துல இருந்து இதை எடுத்து வச்சு சமைங்க. அதே போல நீங்க கிச்சன் உள்ளர என்டர் ஆனதும் இந்த பொருள்கள் எல்லாம் உங்க கண்கள்ல படுற மாதிரி இருக்கக்கூடாது. சில பேர்லாம் செவுருல ஆணி அடிச்சு அல்லது ஏதாவது ஒரு ஹூக்கு மாதிரி நிறைய இப்போ விற்குது இல்லை, அதெல்லாம் மாட்டி அதுல வந்து இதை மாதிரி பேனு அதெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்க காட்சி பொருள் மாதிரி இதை தொங்கெல்லாம் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி மற்றவர்கள் கண்களுக்கும் இது தெரியாத வகையில தான் இதை நீங்க வைக்கணும். அதே போல சில பேர்லாம் தோசைக்கல், இந்த சப்பாத்தி போடுற அந்த அந்த தவா பேனெல்லாம் வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் கழுவுவாங்க. அது ரொம்ப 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 தவறானது. ஒரு கல்லை ரிப்பீட்டடாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது நம்மளுடைய குடும்பத்திற்கு வறுமையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம தண்ணியில் அட்லீஸ்ட் தண்ணியிலையாவது அலம்பி வைக்கணும். நம்ம சோப்பு போட்டுலாம் வாஷ் பண்ணோம்னா திரும்ப அதில் தோசை வாக்குறது ரொம்ப கஷ்டம், சிரமமாக இருக்கும். அதை திரும்ப நம்ம பழகணும். அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் இதை வந்து அடிக்கடி சுத்தம் செய்வது, டீப் கிளீனிங்னு சொல்லுவோம்ல, அதை வந்து யாருமே பண்ணுறது கிடையாது. அப்படி பண்ணாமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இதுவெல்லாம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நம்ம விட்டுடாமல் அதை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணி சுத்தம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் சில பேர்லாம் இந்த டீப் ஃப்ரைலாம் இதை பண்ணிவிட்டு நைட் வந்து அதை விளக்க மாட்டாங்க. மறுநாள் வந்து சர்வெண்ட் வரும்போது தான் அதை வாஷ் பண்ண போடுவாங்க. அது இரவு முழுவதும் அதில் வந்து அந்த உணவு பண்டங்கள் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும், எண்ணெயாகவும் இருக்கும். அதை மாதிரியான பாத்திரங்களை இரவு முழுவதும் நீங்கள் அப்படியே வச்சிருப்பது அப்படிங்கிறது நம்ம வீட்டில் செல்வ நிலையை அடியில் கொண்டு வந்துருமா, பொருளாதாரத்தை வந்து பின்னடைவு செய்ய வைக்குமா. இதை மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து இது வெயிட்டாக இருக்குது, இதெல்லாம் காலையில் பார்த்துக்கலாம், இப்போ ரொம்ப தூக்கம் வருது, இந்த வேலையெல்லாம் இப்போ வேணான்னு சில பேர் நம்ம அப்படியே வச்சுடுவோம் இல்லையா? அப்படிலாம் நம்ம இனிமேல் வைக்கக்கூடாது. நீங்கள் ஃபுல்லாக அதில் இருக்கிற ஃபுட் ஸ்டஃப் எல்லாம் எடுத்துட்டு ஜஸ்ட்டு ஒரு லெமன் போட்டு அதை கழுவிடணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை மாதிரி இரவு முழுவதும் அடுப்புக்கு மேலே இப்படிப்பட்ட கடாய், தவா இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை வந்து எடுத்து நீங்கள் ஏதாவது துணி வச்சுருப்பீங்க, அதெல்லாம் வச்சு எடுத்து வேற ஒரு இடத்துல வச்சுட்டு கொஞ்சம் கூலானதும் அதை வந்து தண்ணீர்லையாவது நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம தூங்க போகணும் அப்படின்னு சொல்லப்படுது. சில பேர்லாம் அது சூடாக இருக்கும், தோசையை ஜஸ்ட்டு இறக்கி வச்சுட்டு அதை அப்படியே வந்து சிங்கில் எடுத்து வைக்கும்போது அதை தண்ணி திறந்து விட்டால் ஒரு மாதிரி உஷ்ஷுன்னு ஒரு சத்தம் வரும். அந்த அந்த தண்ணீர் வந்து அந்த சூடான பாத்திரத்தில் படும்போது அந்த சத்தமும் நம்ம வீட்டில் கேட்கவே கூடாதான். இதெல்லாம் வந்து எவ்வளோ காலத்திற்கு முன்பே சொல்லி வைக்கப்பட்டிருக்குது. அந்த மாதிரியான சத்தம், அதை மாதிரி கருகன ஸ்மெல்லு, இந்த சத்தம் கேட்கக்கூடாது, இந்த வாடை வரக்கூடாது கிச்சனில். அதுவும் பால் பொங்கி அது கீழே ஊற்றி அதில் வந்து நெருப்பு பட்டு கருகும் இல்லையா, அந்த ஸ்மெல்லு நம்ம கிச்சனில் வரவே கூடாது. அப்படி அந்த ஸ்மெல்லு இருக்கக்கூடிய இடத்துல லக்ஷ்மி தேவி தங்க மாட்டாள். என்னைக்காவது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா பரவாயில்ல, வாரத்தில் 2 தடவை இப்படி ஆகுது அப்படின்னா அது வந்து ரொம்ப தவறான விஷயம். அதையும் வந்து நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. அது அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தவா இருக்குது இல்லையா, பேனு எதுவாக இருந்தாலும் சரி, சில பேர்லாம் வந்து கீழே இருக்கக்கூடிய ஸ்லாபில் அதை கவிழ்த்து கவிழ்த்து போட்டுடுவாங்க. அதாவது அப்சைட் டவுனாக போட்டுடுவாங்க. அதை ஒன்றுத்துக்கு மேலே ஒன்றுத்துக்கு மேலே ஒன்றுத்துக்கு மேலே கவிழ்த்து போடுவது நம்முடைய பொருளாதாரத்தை படுக்க வச்சிடுமா. அதனால் நம்ம அதை மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் இப்படி தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னா அப்படி தான் அதை செய்யணும். பொதுவாகவே நம்முடைய சமையலறையில் கருப்பு நிற பொருட்களை பயன்படுத்துவது, அதுவும் இரும்பாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கருப்பு இரும்பு இது எல்லாமே சனி பகவானோட காரகத்துவத்தை குறிக்குது. நம்ம அதனால தான் அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா அடுப்பு வச்சுருப்பாங்கல்ல, அந்த அடுப்பு வைக்கிறதுக்கு அப்படியே தரையோடு மெழுகியிருப்பாங்க. அந்த தரையோட மெழுகினதுலேயே அடுப்பு இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த கறி பட்டு பட்டு அந்த இதுவே வந்து அந்த இடமே வந்து செவுரில் வந்து கருப்பாக படிஞ்சிருக்கும். அந்த அமைப்பை மறுபடியும் கொண்டு வரதுக்காக தான் இப்போ வந்து மேடை வந்து நம்ம கருப்பு நிற கடப்பாக்கல்லோ கிரானைட்டோ நம்ம போடுறோம். அதை மாதிரி கருப்பு நிற இரும்பு கடாய், தாளிக்கிற கரண்டி, அதெல்லாம் கூடுமான வரைக்கும் நீங்கள் வந்து இரும்பில் பயன்படுத்துவதை வந்து அதிகரிச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நன்றி.